Siragadikka Aasai அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்துச்சு. அதுவும் முத்து மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு செல்லமாக சண்டை போட்டதை பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார என்ன தான் சண்டை வந்தாலும் அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய உண்மையான புரிதல் வந்து ரொம்ப சீக்கிரம் அவங்கள ஒன்று சேர்த்து வச்சிரும் அப்படிங்கிறதுக்கு முத்து மீனாவுடைய அந்த கதை ரொம்பவுமே யதார்த்தமாக இருக்குது. பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடும் ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா முத்துவோட அம்மாவோட பாசத்தை பற்றி திருப்பி திருப்பி டேரக்டர் பேசியிருக்காரு. ஆக மொத்தத்தில் பழைய கதை, அந்த ஃப்ளாஷ்பேக் கதையை ஒரு வேளை உள்ளே கொண்டு வந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் கொல்லப்பட்ட கதை இவர் வச்சிருக்கிறாரு. அதனால் அந்த கதையெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வர மாட்டார். ஏன்னா இதெல்லாம் பல நூறு எபிசோடுக்கு அப்புறம் அந்த கதையை கொண்டு வருவார். ஏன்னா இப்போதைக்கு கதை செம ஹைலைட்டாக போகிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ புதுசாக பார்த்தா மனோஜ் ரோஹிணி கடையில் சேர்ந்துருக்காங்களா, ராஜா ராணின்னு ரெண்டு பேர், அவங்க பயங்கரமான ஒரு பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அருண் சீதாவோட விஷயத்தை கொஞ்சம் யதார்த்தமாக இன்றைக்கான எபிசோடில் காட்டியிருக்காங்க. அதாவது ரொம்ப நல்லவங்க மாதிரியும் நல்லா பார்த்துக்கிற மாதிரியெல்லாம் காட்டியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சரியாக அந்த ஸ்டோரி போகும் அப்படிங்கிறது தெரியல. இது இப்படி தான் ஒருவேளை நல்லவங்களாக தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியும். ஆனால் அதை வச்சு பார்த்தோம்னா இங்கே இருக்க எமோஷன் என்னென்னா அப்படின்னா முத்து இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் பார்த்தா உனக்கு அதாவது உன்னைய நாங்கள் இங்கே வீட்டில் மரியாதை எங்கள் அம்மாவும் நடத்தலை, நானும் உனக்கு நான் சப்போர்ட்டில் நிறைய இடத்துல பண்ணாமல் ஆரம்பத்தில் இருந்துட்டேன், அதனால் வந்து நீ அதெல்லாம் எதிர்பார்க்காத, உனக்கும் அம்மா பாசம் கிடைக்கல, எனக்கும் எங்கள் அம்மா பாசம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப கண் கலங்கியும் போயிட்டாரு. உடனே பார்த்தோம்னா மீனா வந்து அவங்க நெஞ்சில் சாஞ்சி ஹக் பண்ணி ஆறுதல் சொன்னாங்க. இதை பார்க்கும்போது என்னன்னா மறுபடியும் உங்கள் உங்கள் அம்மா ஏன் பாசமாக நடந்துக்கல அப்படி இப்படிங்கிற ஏதாவது பழைய கதை, அதாவது வந்து மனோஜ் செஞ்ச பிரச்சனைக்காக தானே முத்து வந்து அவங்க அப்பா வீட்டில் இருந்தாங்க, அதெல்லாம் கூட இன்றைக்கி பேசினாங்கல்ல, அதனால் அந்த பிரச்சனை சம்மந்தமாக எதுவும் பேசுவாங்களோ, அந்த ஸ்டோரியை கொஞ்சம் அப்படியே இழுத்துட்டு கொஞ்சம் உள்ளே ஓட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை கொஞ்சம் எமோஷனல் ஸ்டோரியை கொஞ்சம் நவுத்தினா நவுத்தி கொண்டு போனால் தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அப்படி எதுவும் சொல்லுவாங்களோ. ஏன்னா பாட்டி வேறு ஒரு ரெண்டு மூணு வாரமாக கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலே பாட்டியை உள்ள ஸ்டோரியில் கொண்டு வரவே இல்லை. அதனால் அது எதுவும் கொஞ்சம் அப்படி ட்ராக்கை மாற்றி கொண்டு போவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா அருண் சீதாவோட ட்ராக்கை வச்சு இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே ஸ்டோரியை ரொம்ப பரபரப்பாக அப்படி இப்படின்னு கொண்டு போனாங்க. இதுக்கிடையில் விஜயாவை ஏதாவது ஒரு அட்ராசிட்டி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சிந்தாமணி உள்ளே வரல, சிந்தாமணி வந்து ஏதாவது ஒரு போரிங்கை கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். இல்லை அப்படி இல்லைன்னா விஜயா நடத்துகிற அந்த கிளாஸ் பார்வதி வீட்டில் நடத்துகிறாங்களா டான்ஸ் கிளாஸ், அங்கே ரெண்டு பேர் தீபன் ரூபா ரூபா ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க பண்ணுற ரொமான்ஸை வேறு லாஸ்ட்டாக விஜய் சு அதான் முத்து பார்த்துருக்கிறாருல, அதனால் அந்த பிரச்சனையை ஏதாவது கொண்டு வருவாங்க. அப்படி ஏதாவது தான் கொஞ்சம் மாற்றி கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. எது எப்படியோ இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டாக காட்டின ப்ரொமோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து ஏதாவது ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.